திமுகவுடன் கூட்டணி வைத்திருந்த முந்தைய COngress அரசுதான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்ததாக Subramanian Swamy குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு பதிலளித்துள்ள திருநாவுக்கரசர், Subramanian Swamy கூறும் கருத்துக்களை தமிழர்கள் நம்ப மாட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.
நைன்டீன் செவன்டி ஃபோரில் Karunanidhi வந்து ஜ நான் நினைக்கிறேன் Indra Gandhi கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காரு அவருக்கு. அந்த பண ஆசையில் வந்து ஒத்துட்டார், எதிர்பண்ணலையே. அவருக்கு வந்து இப்போ ம மக்கள் மத்தியில் வந்து பொதுவாக வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாட்டா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்போ தானே நம்ம வந்து எப்படி வந்து திடீர்னு இப்போ எல்லாரும் ஒத்துண்டு கொடுத்துட்டு இருக்காங்களோ, முதலமைச்சர் Karunanidhi, Indira Gandhi பிரதமர் ரெண்டு பேரும் ஒத்துண்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்லிமெண்ட்டில் வந்து அதை பாஸ் ஆனதுக்கப்புறம் அதை வந்து ரத்து செய்யறதுக்கு எங்கேயாவது எதிர் இருக்கணும். அந்த எதிர் இது வரையும் உண்டாக்க முடியல. என்னைக்கு வந்து Karunanidhi இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக மன்னிப்பு கேட்குறாலோ அன்னைக்கிலேருந்து நான் வந்து கச்சத்தீவுக்காக பேச ஆரம்பிச்சேன்.
சுப்பிரமணிய சாமி அவர்கள் அவர் திடீர் திடீர்னு எதை வேணாலும் சொல்லுவார், யார் மேலே வேணாலும் எந்த குற்றச்சாட்டுகளையும் அவர் சொல்லுவார். அதை என்னை பொறுத்த வரைக்கும் நானும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி, சில விஷயங்களை கிடைக்கிற ஆதாரங்கள் அடிப்படையில் சரியாக சொல்லுவார். சில நேரத்தை அவர் பாட்டுக்கு அடித்து விடுவார். அதனால் மக்கள் அதை இன்னும் பெரிய சீரியஸாக எடுத்துக்கிற வேண்டியது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.